கடலோர மாவட்டத்துல மறுபடியும் அந்த கனமழையினுடைய தீவிரத்தை குறித்து நம்ம கடந்த நாட்களாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா நமக்கு பல மாவட்டங்கள்ல இப்போ நமக்கு வந்து மழை பெய்ய தொடங்கியிருக்கு. அதுல குறிப்பா தென் மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டத்துல கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்பவே நமக்கு மழை பெய்ய தொடங்கியாச்சு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதை தொடர்ந்து ராமநாதபுரம், நாகை, தஞ்சை, திருவாரூர்ல பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களிலும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டத்திலையும் மிக கடுமையான மழை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ நமக்கு குறிப்பிட்ட ஒரு 15 மாவட்டத்திற்கு நல்ல ஒரு மழை பொழிவு மிதமானதுல இருந்து கனமழையாக தொடங்கி பிறகு ஜனவரி முதல் வாரத்துல இன்னும் பல்வேறு பகுதிகளில் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். தொடர்ந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க நிறைய பேர் தெரியப்படுத்திருந்தீங்க, இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு சில பகுதி நல்ல ஒரு மழை வந்து கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல பரவலாக நமக்கு ஆங்காங்கே மட்டும் கடலோர பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியிருக்கு. மற்றும் நாகை மாவட்டத்திலும் 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். இந்த லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழைங்கிறது அடுத்து வரக்கூடிய ஒரு 2 முதல் 3 நாட்களுக்கு பெய்ய தொடங்கி ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 10ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களுக்குள்ளாக அந்த மிக கனமழைங்கிறது நாகை, தஞ்சை, திருவாரூர்ல தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இதுவரைக்கும் எங்க நமக்கு கடலோர மாவட்டத்துல மழை குறைவா கிடைச்சிருக்கோ அந்த பகுதிகளுக்கு தான் நம்ம மழை பொழிவு அதிகமா நம்ம எதிர்பார்க்க முடியும். சீக்கிரமா லைக் பண்ணாதவங்க வேகமா ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. குறிப்பா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் நாகூர், வேளாங்கண்ணி, அதை தொடர்ந்து வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக அந்த மிதமான மழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். திருவாரூர் மாவட்டத்துல திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், கொடவாசல் பகுதிகள், அதை தொடர்ந்து திருவாரூர், தஞ்சை, அரியலூர் மாவட்டத்துல ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தொடர்ந்து நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுகள் இந்த இடத்தில் தான் அதிகமாக நமக்கு வந்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகும். அது உங்களுக்கு அடுத்த எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மிதமான மழையாக பெய்ய தொடங்கும். சில இடங்கள்ல கனமழை கூட இருக்கும். ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ளாக அந்த விட்டு விட்டு அந்த தீவிர மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக ஒரு மிக கனமழையினுடைய தீவிரம் இந்த பகுதிகளுக்கு உறுதியாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, தண்ணீர் பற்றாக்குறையா இருக்கு, எங்களுக்கு வந்து விவசாயங்கள் செய்கிறதுக்கு வந்து நீர் வந்து இல்லை, பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்திருந்தீங்க. ஏன்னா அதற்காக தான் உங்களுக்கு அந்த மழை பொழிவுகள் எந்த தேதியில உங்களுக்கு வந்து அதிகமாகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா நிச்சயமா இந்த வடகிழக்கு பருவமழை முடியறதுக்குள்ள உங்களுக்கு அந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல பதிவாகும். மிக கனமழை இருக்கு. கடலோர பகுதிகளை ஜனவரி மாதத்துல சில இடங்கள்ல அதிக கனமழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு டெல்டா பகுதியில் நல்ல ஒரு மழை தீவிரம் உறுதியாகி இருக்கு. தென் மாவட்டத்துல ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மறுபடியும் அதே இடத்துல மழை பொழிவுகள் தீவிரமாகுமான்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக இது திருநெல்வேலி மாவட்டத்துல ஊத்து பகுதிகள், அதை தொடர்ந்து நாலுமுக்கு, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அம்பாசமுத்திரம், பல பகுதிகளிலும் இந்த மழை பொழிவுகள் ரொம்பவே தீவிரமாகும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல.
அந்த லேசான மழை, மிதமான மழை எல்லாமே ஆரம்பத்துல பதிவாக தொடங்கி அதுக்கப்புறம் நமக்கு வந்து நாட்கள் போக போக இந்த ஜனவரி முதல் வாரத்துல உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறதும் அதிகரிக்க தொடங்கிரும். அப்ப பல இடங்கள்ல நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவுகள் ஜனவரி மாதத்துல நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள் மட்டும் இல்ல, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னும் பல்வேறு பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகள் ஏற்கனவே நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, மேற்கு பகுதிகளில் மழை அதிகரிக்குமான்னு. கண்டிப்பாக தென்காசி, விருதுநகருடைய மேற்கு பகுதிகள், அப்புறம் தேனி மாவட்டங்களில் அவ்வப்போது மிதமான மழை வரும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் நமக்கு மழை அப்படிங்கிறது தீவிரமாகிடும். ஏன்னா மழை எப்போ வருங்கிற தகவல் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாம போறதுனால உங்களுக்கு தகவல் வராமல் போகிறது. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க தொடர்ந்து லைக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம எல்லா மாவட்டத்திலுமே நம்ம மழையை எதிர்பார்த்திட முடியும். பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்குற அளவுக்கு மழை வருமா ப்ரோன்னு வேற கமெண்ட்ல போட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் லீவ் கொடுக்குற அளவுக்கு மழை பொழிவுகள் ஜனவரி மாதத்துல இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய டெல்டா மாவட்டத்துல படிப்படியாக மழை முன்னேறும். கடலோர மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது காத்து கொண்டிருக்கு. ஆனா உள் மாவட்டத்துல எங்களுக்கு வந்து சரியா மழை வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த போன்ற மாவட்டத்துல எங்களுக்கு சரியா மழை பொழிவே கிடைக்கல. இந்த வருஷம் எங்களுக்கு பனிப்பொழிவு மட்டுமே மிஞ்சியது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு பனிப்பொழிவினுடைய தாக்கம் தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்கும். ஆனா இப்பவே வந்து 14 டிகிரி செல்சியஸ், 15 டிகிரி செல்சியஸ், அதாவது வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவான ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து நமக்கு பதிவாகிட்டு இருக்கு உள் மாவட்டத்துல. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த உள் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல குறிப்பாக இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்கும். மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களும் அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் அப்படிங்கிறது உள் மாவட்டத்துல சற்று அதிகரித்தே காணப்படும். மேற்கு தொடர்ச்சியில மழை வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அதையும் கண்டிப்பா பார்க்கலாம். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற இடங்கள்ல நமக்கு வந்து இடைவெளி விட்டு ஒரு மிதமான மழையாக இப்போ நமக்கு பெய்ய தொடங்கி ஜனவரி மாதங்கள்ல மறுபடியும் இந்த மேற்கு தொடர்ச்சியில கனமழை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எப்பயுமே நமக்கு வந்து நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென்மேற்கு பருவமழையில தான் அதிக மழை வந்து கிடைக்கும். நிறைய பேர் வந்து இப்பவே கமெண்ட் போடுறீங்க, எங்களுக்கு வந்து குறைவான மழை தான் கிடைச்சது தேனி, தென்காசி, அப்புறம் கோயம்புத்தூர்ல எங்களுக்கு சரியாவே மழை வரலன்னு சொல்றீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை தான் அதிகமா வந்து மழை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது நமக்கு இந்த ஜூன், ஜூலை மாதங்கள்ல தான் இந்த குறிப்பா அந்த கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசியில அதிக மழை பெறக்கூடிய மாதங்களாக இருக்கும். அதே போல இந்த சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிக மழை வந்து கிடைக்கக்கூடியது தென் மாவட்டங்கள், கடலோர பகுதிகள், டெல்டா பகுதிகள்லாம் அதிக மழை கிடைக்கிறது இந்த வடகிழக்கு பருவமழையில தான். அதனால அந்தந்த காலகட்டங்கள்ல சரியாக எல்லா மாவட்டத்திற்கும் நமக்கு மழை வரும்.
ஒரே நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திலையும் ஒரே நேரத்துல வந்து கனமழை வரும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனா அந்த மாதிரி உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பா வராது. விட்டு விட்டு பகுதியான மழை பொழிவுகள் இருக்கும். ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளாக பெய்யாத பகுதிகளுக்கு எல்லா இடங்களுக்குமே நமக்கு நேரங்கள்ல நமக்கு மாற்றம் இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்கும் மழை வர வாய்ப்பு கிடையாது. நேரங்கள்ல மாற்றம் இருந்தாலும் உங்களுக்கு பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக அனைத்து பகுதிகளுக்கும் பதிவாகும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சீக்கிரமா லைக் பண்ணாதவங்க ஒரு லைக்கை போடுங்க. எல்லாருக்குமே நீங்க தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இந்த மிக கனமழை அதி கனமழைங்கிறத பார்க்க போறோம். எதுக்காக உங்களுக்கு முன்கூட்டியே இந்த தகவல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும், மழையிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால மறக்காம டேட் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதனால சொல்லக்கூடிய தேதிகளை மறக்காம குறித்து கொண்டு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இப்பொழுதே உங்களுக்கு அந்த எல்லா மாவட்டத்தை பத்தியும் நம்ம மிக தெளிவாக நம்ம பேசியிருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் நல்ல வெயில் அடிக்கிறது, எங்களுக்கு மழையே வரலன்னு வர கமெண்ட்ல போட்டிருக்கீங்க சென்னை திருவள்ளூர்ல. ஏன்னா உங்களுக்கு மழை வாய்ப்புகள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல பரவலாக மிதமான மழை எதிர்பார்க்கலாம். ஆனா பெரிய அளவுல ஆபத்து ஏற்படக்கூடிய அளவுக்கு மழை பொழிவுங்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கிடையாது அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால எங்க வந்து அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறத தகவலை கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. வரக்கூடிய நாட்கள், அதாவது டெல்டா மாவட்டத்திற்கு தான் அதிக மழை பொழிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுக்காகவே வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிற நண்பர்களே.